அனைவருக்கும் வணக்கம். Karur பாராளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் Jothimani சொந்த கிராமமான பெரிய திருமங்கலம் பகுதியில் தனது பிரச்சாரத்தை மேற்கொண்டார். பெண்கள் ஆரத்தி எடுத்து பூக்கள் தூவி உற்சாக வரவேற்பு அளித்தனர். பிரச்சார வாகனத்தில் நின்றபடி Jothimani பேசும்போது, மக்கள் நிறைய பேர் 100 நாள் வேலைக்கு செல்கின்றனர். அவர்களுக்கு வேலையும் சரியாக இல்லை, சரியாக சம்பளமும் வருவதில்லை. சிலிண்டர் விலை உயர்ந்துவிட்டது. இது போன்ற நிலைமைகளை மாற்ற கை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும். உங்களுக்கு எல்லாம் தெரிந்ததுதான். நான் அதை செய்தேன் இதை செய்தேன் என்று கூறி ஓட்டு கேட்க வேண்டியது இல்லை. ஏனென்றால் நான் 4 வருடம் 9 மாதம் 24 நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்துள்ளேன். என்னால் முடிந்த அளவிற்கு பணிகளை சிறப்பாக செய்துள்ளேன். பல நாட்கள் நம்முடைய ஊருக்கு இரவில் தான் வந்துள்ளேன். அந்த அளவுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருந்த Jothimani, அம்மா இருந்திருந்தால் பணிச்சுமை தெரிந்திருக்காது என பேச வந்த பொழுது கண்ணீர் விட்டு அழுதார். பின்னர் சிறிது நேரம் பேசாமல் நின்ற Jothimani, நீங்கள் தான் எனக்கு குடும்பம் போல் இருந்தீர்கள், அதனால் எல்லோருக்கும் நன்றி என பிரச்சாரத்தை தொடர முடியாமல் பாதியிலேயே நிறுத்திவிட்டு கண்ணீருடன் பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கினார். அவருக்கு அங்கிருந்த மக்கள் நாங்கள் இருக்கிறோம் என்று ஆறுதல் கூறினர். நீங்களும் உங்கள் பங்குக்கு ஆறுதலாக ஒரு 4 வார்த்தை சொல்லுங்களேன்.
சிலிண்டர் 410 ரூபா, இன்னைக்கு வந்து 1200 ரூபா, 2000 ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சுன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்க எல்லாரும் தெரிஞ்சதான். நான் 4 வருஷம் 9 மாசம் 24 நாள் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பணியாற்றிருக்கேன். பல நேரத்தில் நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனா நீங்க தான் எனக்கு எல்லாருமே குடும்பம் மாதிரி இருந்திருக்கீங்க இத்தனை நாளும். அதனால உங்க எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.